JRCM அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து கன்சிஸ்டன்சி ஆஃபர் வந்து எனக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு எல்லோரும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒவ்வொரு சென்டருக்கும் கேட்குறாங்க. பியூசி ஆர் WW கூட கேட்குறாங்க. இப்போ அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். எனக்கு வந்திருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம், இல்லை எனக்கு கிரெடிட் ஆகுதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம், நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் ஆனால் எனக்கு வரல, ஏன் வரல அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் கூகுள் சர்ச் போயிட்டு www.rcmworld.com அதை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா நம்ம RCM world வெப்சைட்டுக்கு போகும். அங்கே உள்ளே போய் இந்த ஃபஸ்ட்டு பேஜ் வருது பார்த்தீங்களா? இதில் வந்து மேலே ஒரு சின்னதாக ஒரு பொம்மை தெரியுது பாருங்கள். மேலே RCM லோகோக்கு பக்கத்தில் ஒரு லென்ஸ் இருக்குது, லென்ஸுக்கு பக்கத்தில் ஒரு பொம்மை இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உடனே லாகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். லாகின் டீட்டெயில்ஸில் வந்து உங்களுடைய யூசர் ஐடி கொடுங்க. இப்போ நான் என்னுடைய லாகின் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் நான். அப்புறம் கேப்ஷா வந்து இந்த லெட்டர்ஸ் அப்படியே அந்த அதில் இருக்கிற மாதிரி அடிக்கணும். அடித்து லாகின் கிளிக் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மறுபடியும் அந்த மெனு வேண்டாங்க, அந்த பொம்மை படத்தையே கிளிக் பண்ணுங்கள். அந்த லென்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். அதில் உள்ளே போயிட்டு இந்த RCM consistency reward அப்படின்னு ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொடுங்க. தொட்டதுக்கப்புறம் அது எங்கே போகணுன்னா அடுத்த பேஜில் போய் உங்களுக்கு வந்து வந்திருக்கா அப்படின்னு காட்டும். RCMோட கன்சிஸ்டன்சி ரிவார்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து 0ன்னு காட்டுறாங்க. நான் எல்லாமே கிளைம் பண்ணிட்டேன். எனக்கு எப்போ வந்திருக்கு இந்த 1148 ரூபா அப்படிங்கிறத இந்த கெட் டீட்டெயில்ஸ்னு போட்டிங்கன்னா உள்ளே போயிட்டு எந்த மாதத்தில் எனக்கு கிரெடிட் ஆச்சு அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள். அதாவது எனக்கு 2023 டிசம்பரில் தான் கிரெடிட் ஆகிருக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபர்.
அதுக்கப்புறம் எதுவும் வரல. ஏன்னா நான் கன்சிஸ்டன்சி எதுவும் பண்ணல, இது வரைக்கும் நான் பண்ணல. பண்ணதுக்கான இது வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு வந்திருந்ததுன்னா இங்கே பேலன்ஸ் வந்து 0ன்னு காட்டாது, எவ்வளோ அமௌண்ட்டு பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ க்ளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத காட்டும். இதுதாங்க. இப்போ மறுபடியும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா மறுபடியும் இந்த அந்த மேலே இருக்கிற அந்த பொம்மையை கிளிக் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் போயிட்டு நான் ஆல் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அந்த ஷோங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கடந்த 2 வருஷமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ பாயிண்ட் எடுத்துருக்கிறீங்க, இது எல்லாமே வரும். இப்போ கடைசியாக நீங்கள் எடுத்த பாயிண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, இது எல்லாமே இங்கே பார்த்துக்கலாம். எவ்வளோ பிவி, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கியிருக்கிறீங்கிறத இங்கே பார்த்துக்கலாம். பாருங்கள், கடந்த 6 மாதமாக நான் இது இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், ஆனால் கன்சிஸ்டன்சியில் வரல, அப்படியே போயிட்டுருக்கு எனக்கு. நன்றிங்க, வணக்கம்.